இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கலிபோர்னியாவில் ஒரு குறிப்பிட்ட வகையான மரம் தரையில் இருந்து 300 அடி உயரம் வரை வளரும். இந்த மாபெரும் மரங்கள் உயரமாக வளர்ந்தாலும் ஆழமற்ற வேர் அமைப்புகளை கொண்டுள்ளன. இந்த வேர்கள் மரத்தை சுற்றி கிட்டத்தட்ட 1 ஏக்கர் வரை படர்ந்திருக்கும். மேற்பரப்பிலுள்ள அதிகபட்ச ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கு ஏதுவாக அவை எல்லா திசைகளிலும் படர்ந்திருக்கும். அவற்றின் பின்னி பிணைந்த வேர்கள் புயல்களுக்கு எதிராக ஒன்றுக்கொன்று ஆதரவாக இருக்கும். அதனால்தான் அவை பொதுவாக கூட்டமாகவே வளரும். தனிமரமாக நிற்பதை அரிதாகவே பார்க்கக்கூடும். அப்படி தனியாக இருந்தால் அதிகமான காற்று வீசி அதை எளிதாக சாய்த்துவிடும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம் சபைகளிலும் வீடுகளிலும் தேவன் விரும்பும் காரியம் இதுதான். விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் இணக்கமாக வாழ வேண்டும் என்பதே. ஆனால் இன்றைய நடைமுறையில் பெரும்பாலும் இப்படி இருப்பதில்லை. ஏக சிந்தைக்கும் சமாதானத்திற்கும் பதிலாக பிரிவினைகளும் சச்சரவுகளும் உள்ளது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் மேட்டிமையாகும். மேட்டிமை சிந்தனைகளை அகற்ற வேண்டும். மேட்டிமை என்பது அதன் சுய வழியை விரும்புகிறது. அத்தகைய மனநிலை இருக்கும்போது எப்போதும் சண்டைகள் இருக்கும். என் சுய வழி என்ற பிடிவாத மனப்பான்மை இருக்கும் இடத்தில் அங்கே பிரச்சனைகள் ஏற்படும். சபையிலோ அல்லது வீட்டிலோ ஏக சிந்தை இருக்க முடியாது. 3 யோவான் 1:9 சொல்லப்பட்டபடி முதன்மையாய் இருக்க விரும்பின தியோத்திரேப்பு போன்றவர்கள் இருக்கும் இடத்தில் முரண்பாடுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். எனவே மேட்டிமையானவைகளை சிந்திக்க வேண்டாம் என வேதம் கட்டளையிட்டுள்ளது. மேட்டிமை மிக்கவர்கள் எல்லோருடனும் சகஜமாக பழகாமல் தங்கள் நலன்களை மேம்படுத்தக்கூடிய நபர்களுடன் மட்டுமே பழகுவார்கள். எனவேதான் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள் என பவுல் கூறுகிறார். ஒரு சபையில் ஒரு பிரபலமான பணக்கார மனிதர் விசுவாசியான பின்பு சபையின் ஆராதனைக்கு முதன் முதலாக வந்தார். சபையின் போதகர் ஒரு இடத்தை காட்டி, நீங்கள் அங்கே உட்காருகிறீர்களா என்று அவரிடம் சொன்னார். அதற்கு அந்த மனிதர், என்னால் அங்கே உட்கார முடியாது, ஏனென்றால் அங்கே நான் என் அடிமையின் அருகில் உட்கார வேண்டியதாயிருக்கும் என்று கூறினார். தயவு செய்து அங்கே உட்காருவீர்களா என்று போதகர் மீண்டும் கேட்டார். அதற்கு அந்த மனிதர், நிச்சயமாக என் அடிமையின் அருகில் உட்கார முடியாது என்று கூறினார்.
உங்களுக்காக சிலுவையில் தன் ஜீவனையே கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் மாயமற்றதாக இருந்தால் நீங்கள் அங்கு உட்காரலாம் என்று போதகர் சொன்னவுடன் அந்த மனிதர் மனம் மாறி அந்த அடிமையின் அருகையில் உட்கார்ந்து அவரை அணைத்து கொண்டார். ரோம பேரரசில் கிறிஸ்தவம் அதைத்தான் செய்தது. எஜமானனும் அடிமையும் அருகருகே உட்கார்ந்திருந்த ஒரே இடம் சபை. சபையானது வேறுபாடுகள் இல்லாத இடமாக இருக்கிறது. ஏனென்றால் தேவன் மனிதர்களிடையே பாகுபாடுகளை பார்ப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, வீடு இரண்டு பட்டால் அது குடும்பத்தின் அழிவுக்கு வித்திட்டுவிடும். இன்று நம் மத்தியில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு இந்த இரண்டு படுகின்ற மனதுதான் முக்கிய காரணம். பலவித பிரச்சனைகள், அக்கிரமங்கள் பெருகிவிட்ட இந்த காலத்தில் நாம் கிறிஸ்துவின் சபையில் ஒன்றுபட்டு நிற்காவிட்டால் நமக்குள் இருக்கும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்துவிட நேரிடும். நாம் ஒன்றுபட்டு நிற்கும் போது சிறைச்சாலை கதவுகள் கூட நடுநடுங்கும். ஆம், கிறிஸ்தவ வாழ்வு தனிப்பட்டதல்ல, ஒரு கூட்டு வாழ்வு. ஒரு மனம் இருக்கும் இடத்தில் ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்வார். கிறிஸ்து தனது சொந்த இரத்தத்தை சிந்தி சம்பாதித்த சபையில் ஒரு மனதோடு அவர் நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களில் கூட சபைகளிலே ஆண்டவரே ஒரு மனதை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. அநேக சபைகளிலே காணப்படுகிற பிரிவினைகளை என் தேவன் மாற்றுவீராக. புறஜாதிகள் முன்பு அப்பா கிறிஸ்துவின் நாமம் தூஷிக்கப்படாத படிக்க ஆண்டவரே அப்பா சபைகளிலே கர்த்தாவே ஒரு மனம், ஒற்றுமை, ஏக சிந்தையை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. அப்போ சில நாட்களில் அவர்கள் எப்படி ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஆண்டவரே அப்பா ஜனங்கள் எல்லாரிடத்துல தயவு பெற்றிருந்தார்களோ அதே போல கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஒரு மனதை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே சபைகளில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளை மாற்றி ஆண்டவரே அப்பா சமாதானத்தை நீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.